அலறி
அலறி
ஆளாடி போட்டு வர்ற, ஆளாடி போட்டு கண்ணநல்லூர் ஊரெதிரே வந்த மாயாண்டி சும்மா இருப்பானா? ஆண்டி ஆசாரி, சுப்பையா ஆசாரி, முத்துமாலை ஆசாரி, மூன்று மூன்று சுரூபமா மூன்று மலை போல three star three star family Kannanallur ஊரதிலே வந்த சுடல அவன் சொல்லி நல்ல வர்றம் கொண்டுட்டா, சொல்லி நல்ல வர்றம் கொண்டுட்டா, வர்றம் கொண்டுட்டா.
அப்படி அரங்கோடுப்பா.
குப்பணத்தில் ஆண்டிடுவா, ஆசாரி குடும்பத்தில் ஆண்டிடுவா. ஆவணி மாதத்துல ஆசாரிமார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஐயனுக்கு கொடை விழா கொடுக்க வந்த சுடலை சும்மா இருப்பானா?
சரி, எப்படி
கொடை விழா வாங்கிட்டு சும்மா இருக்கக்கூடிய தெய்வமா? அவர் பெற்றெடுத்த குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோத்துக்கும் என்ன கொடுக்கிறா? கல்வி வர்றோம் கொண்டு போனா, கல்வி வர்றோம் கொண்டு போனா, கொண்டு போனா. கண்ணநல்லூர் சுடலையா, கண்ணநல்லூர் சுடலையா. நம்ம இடத்துல ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருந்தா கூட ஈஸியா களவாண்டுட்டு போயிருவான். பொன்பொருள் இருந்தா அபகரிச்சு கொண்டு போயிருவான்.
அப்படி ஆமா,
ஆனா எடுக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை கொடுப்பது யாரு?
செல்வம் அல்லவா? யாரு?
இந்த கண்ணநல்லூர் சுடலை ஐயா, கண்ணநல்லூர் சுடலை ஐயா, சுடலை ஐயா. இந்த ஆசாரியர் வம்சத்திலே வந்தவன் தான் மாயாண்டி. அடுத்தால ஒரு ஆள் இருக்காரு, ஆண்டி ஆசாரியோட மகன்.
யாரு? ஆ,
எப்படி பேரு இருக்க தெரியுமா? என் அப்பன் சுடலையோட பேரு.
எப்படி?
அந்த சுடலையாண்டி ஆசாரி, சுடலையாண்டி ஆசாரி, ஆசாரி அவர் குடும்பத்திலே அவதரித்த மாயாண்டி அவதாரி. ஆண்டினா சும்மா கிடையாதுயா. ஆண்டினா சாதாரண நினைக்காதீங்க. சுடலை ஆண்டி அள்ளி கொடுக்கும் தெய்வம் என் மாயாண்டி சுடலையோட பேரை பெற்ற சுடலையாண்டி ஆச்சாரி, சுடலையாண்டி ஆசாரி, ஆசாரி. அவருக்கு அள்ளி வரம் கொடுத்தாரு, மாயாண்டி கொடுத்தாரு. ராஜா ராஜான்னு பேரை பெற்றாலே நாட்டை ஆளக்கூடியவர்.
அப்படி
ராஜாங்கிற பேர் யாருக்கு இருக்கும்? நாட்டை ஆளக்கூடிய மந்திரி, மந்திரிக்கு மேல ஒரு ஆளு.
மன்னன்
அந்த ராஜாவோட மகன்
யாரு?
ஆறுமுகம் ஆசாரி. இந்த ஆறுமுகம் பேரை தாங்கினவன் யாரு?
அப்படி
அந்த திருச்செந்தூர் தலமதியிலே, திருச்செந்தூர் தலமதியிலே, தலமதியிலே முருக பெருமான் பேரை பெற்று ஆறுமுக ஆசாரி. ஆறுமங்கலத்துல ஹைகோர்ட்டு மகாராஜான்னு ஒரு ஆள் இருக்கா. என் அப்பா மாயாண்டி சுடல.
ஆமா,
அந்த ஆறுமங்கலங்கிற பேரு என் அப்பா முருகப்பெருமானை வச்சு வந்தது. அப்படிப்பட்ட பேர் தாங்கி என் ஆறுமுக ஆசாரி நமக்கு மலர் மாலை சூட்டினாரே, மலர் மாலை சூட்டினாரே.
அப்படி
ஆவணி மாதத்திலே மூணாவது வியாழன் வெள்ளி குடியழைத்து பி எஸ் முத்துக்குமார் மேளம், என் தம்பி மயில் கொம்பு தப்பு முழங்கி வர, திருநாடார் குடிப்பு கண்ணன் அவருடைய மகட இசை முழங்கி வர, மாயாண்டி எப்படி ஆடி வருகிறான்?
அழைத்து ஆமா அப்படி வர
அவன் கச்ச நல்ல வரிஞ்சு கேட்டு, கச்ச நல்ல வரிஞ்சு கேட்டு,
எப்படி வரைஞ்சி கட்டி
வரிஞ்சு கேட்டு,
வரைஞ்சி கட்டி
கருத்த கச்ச செங்கெடுத்து, கருத்த கச்ச செங்கெடுத்து, அவன் பூனை போல பதுங்கிடுவான், புலி பாய்ச்சல் பாய்வாரா,
பூனை போல பதுங்கி வாரா, புலி பாய்ச்சல் பாய் வாரா.
வைக்கும் கால்களுக்கு எருத்தளம்பு சல்லடமா,
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா.
அவன் தூக்கி வைக்கும் கால்களுக்கு, தூக்கி வைக்கும் கால்களுக்கு,
கால்களுக்கு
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 தூதளம்பு சல்லடமா, பூதலமும் சல்லடமா. சுப்பையா, இந்த சுப்பையாங்கிற பேர் யாருக்கு உண்டு? திருச்செந்தூர்ல வாழ்ற என் அப்ப முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணி பேரு தான் அந்த சுப்பையான்னு சொல்லுவாங்க.
அப்படி
சுப்பம் போட்ட கணக்கு தப்பாது நமக்கு.
ஆமா நமக்கு
அந்த சுப்பையா ஆசாரியோட மகன் செல்வம், அள்ளி கொடுக்கிற செல்வம்.
யாரு? செல்வம். ஆமா செல்வம் செல்வம்.
இந்த செல்வம் தாங்கிய அந்த பேர்நாமம் தாங்கிய ஆசாரி செல்வம் அன்னார் அள்ளி கொடுக்கிறார்.
யாரு?
எப்படி கொடுக்கிறார்?
எப்படி?
இந்த மாயாண்டியோட அருளாலே அவர் தங்கத்திரு கரத்தினாலே, தங்கத்திரு கரத்தினாலே, கரத்தினாலே அள்ளி பணம் கொடுப்பாரா, மக்களுக்கு கொடுப்பாரா. மாசான வந்த சுடலை என் கண்ணநல்லூர் ஊரதிலே மையான காடெல்லாம் சுத்தி அள்ளி வந்த மக்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கிறான்.
அதிலே பார்த்து ஆ கொடுக்கிறான்.
இன்னமும் வரங்கள் எப்படி கொடுக்கிறான்?
எப்படி எப்படி
என் மாயாண்டி சுடலை அவன் குழந்தை வர்றோம் கொடுப்பானா கொடுக்க உள்ள தெய்வம்
ஐயா
வர்றோம் கொடுப்பானா மாய பேச்சு உமையவன்
மயவரம் கொடுப்பானா மாய பேச்சு உமையவண்ணா
அம்பிகையால் பேச்சியம்மா, அம்பிகையால் பேச்சு அம்மா,
பேசி அம்மா பேசி அம்மா.
பேச்சு அம்மா சதுராட்டம் போட்டிடுவா, இது சமயம் போட்டிடுவா. ஐயருக்கு மெய்யரான என் ஐயன் அரிகர புத்திரன் தர்ம சாஸ்தா.
அப்படி
சாஸ்தா பிறந்தால்தான் மற்ற பரிவார தேவதைகளுக்கு அருள் உச்சாட்டம் கிடைக்கும்.
ஆ முன்னோடிகள் அல்லவா?
அப்படி பேர் நாம தாங்கிய சாஸ்தா ஆசாரியோட மகன்
மகன் மகன்
எப்படி பேரு தெரியுமா?
எப்படி?
தளவாய் மாடன்.
ஆ மாடன் அல்லவா? அப்படி
ஆயிரத்தெட்டு மாடனுக்கு அதிகாரியே இருக்கிறான் தளவா மாடன்.
ஆ மாடன்
அந்த சாஸ்தா ஆசாரியோட மகனாக இருக்கக்கூடிய தளவாய் மாடனோட பேர் நாம இருக்கக்கூடிய அந்த தளவாய் நல்ல ஆசாரி, தளவாய் நல்ல ஆசாரி,
இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆசாரி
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 கூட்டமிட்டு ஆடிடுவா, சந்திர ஆடிடுவா.
என் அப்பன் மாயாண்டியோட வாசல்ல எல்லாம் மங்களமா முடிந்தது.
முடிந்ததல்லவா?
அப்பனுக்கு கொடை விழா கொடுத்த நேரத்துல மக்கள் எப்படி இருக்கிறா?
அப்படி எப்படி?
அவர் ஆனந்த சந்தோஷமா, ஆனந்த சந்தோஷமா,
சந்தோஷமா
சந்தோஷமா இந்த பொடி மகன் ஆடிடுவா, ரவுண்டா ஆடிடுவா.
சந்தோஷமா
எல்லோரும் ஆடு வேலையில என் மாயாண்டி சும்மா இருப்பானா?
இல்லை இல்லவா?
மக்களுக்கு கேட்ட வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்.
கொடுக்கிறான் கொடுக்கிறான்,
தீராத வினைகளை திருநீற்றால் மாற்றுவரும், மாறாத வினைகளை மஞ்சனையால் மாற்றிடுவாள் என் பேச்சியம்மா.
மாற்று வரான். பேச்சியம்மாள் அல்லவா?
பொல்லாத பேச்சியம்மாள் மாயன் முண்டசாமி சுடலை மாடனவன் எப்படி ஆடி வருகிறார்?
அப்படி எப்படி எப்படி
அவன் வட்டமிட்டு ஆடுகிறான் மாயாண்டி சுடலை ஐயா.
விட்டு ஆடு வானமாய் ஆண்டி சுடலை ஐயா.
சத்திராதி முண்டசாமி சாமத்துற பாண்டியனா.
சத்ராதி முண்ட சுவாமி சாமத்துற பாண்டியனா
அவன் பேய்களுக்கும் ராசானே, பேய்களுக்கும் ராசானே
ராஜானே சுடலை ஐயா.
சுடலை ஐயா. இந்த கண்ணநல்லூர் மாயாண்டி, கண்ணநல்லூர் மாயாண்டி. சாமி இங்க வந்து முதல்ல இருக்கல, ஊருக்குள்ள வந்துதான் முதல்ல. முதல் நிலையம் நம்ம பால் குடம் எடுத்தோமே, பால் குடம் எப்படி
ஆமா ஆமா,
மேல தூக்கி வச்சியா?
எடுத்தோம்?
வேண்டாம் வேண்டாம், இது கரெக்டா இருக்கு.
அந்த பால் குடம் எடுத்த தவத்துலதான் முதல் நிலையம்.
அப்படி
அங்க இருந்து முத்துமாலை ஆசாரி, ஆண்டி ஆசாரி, சுப்பையா ஆசாரியோட அருளால அடுத்த நிலையம் பிள்ளைக்கர செயலே மையான பொட்டலிலே வந்து அமர்ந்திருக்கிறான்.
அருளாலே இருக்கிற அல்லவா?
எப்படி அமர்ந்திருக்கிறான்?
எப்படி எப்படி
இந்த மையான காடலிலே மாயாண்டி சுடலை ஐயா.
மையான காணதிலே மாயாண்டி சுடலை ஐயா.
ஈசான பார்வையிலே இந்த லடி ஓரத்திலே
ஈசான பார்வையிலே இங்கிடனி ஓரத்திலே
அந்த மையான பொட்டலிலே, மையான பொட்டலிலே,
கொட்டாளிலே
அந்த பொட்டலிலே
கொட்டாளிலே
மாயாண்டி வந்த மருந்தா, மாயாண்டி வந்த மருந்தா. ஆண்டி ஆசாரி சுப்பையா ஆசாரி முத்துமாலை ஆசாரி.
அப்படி ஆசாரி அல்லவா?
இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கும் கும்பிடுறதுக்கு ஒரு குலதெய்வம் வேணுமே, அதற்கு கொண்டு ஒரு கோவிலை கட்டணும், கும்பாபிஷேகம் நடத்தணும், கொடைவிழா கொடுக்கணும் என்று இந்த மையான பொட்டலிலே சித்தாட்டாங்கரை ஓரத்திலே இந்த மூன்று ஆசாரியும் ஒன்று சேர்ந்து என் அப்பனுக்கு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி கொடைவிழா எப்படி கொடுக்கிறார்?
சேர்ந்து வேண்டும் அல்லவா? ஆ வேண்டும், நடத்தணும், கொடுக்க வேண்டும் அல்லவா? ஓரத்திலே சேர்ந்து நடத்தி எப்படி எப்படி
அது ஆவணி மாதத்திலே மூன்றாவது வெள்ளி என்று
ஆவணி மாதியிலே மூன்றாவது வெள்ளி என்று
வியாழக்கிழமை கொடி இழுத்து வெள்ளி கொடை கொடுப்பார்களா?
வியாழக்கிழமை கொடி இழைத்து வெள்ளி கொடை கொடுப்பான்.
இந்த ஆண்டி நல்ல ஆசாரியோ, ஆண்டி நல்ல ஆசாரியோ,
ஆசாரியா ஆசாரியா.
ஆசாரியோ முத்து மாலை ஆசாரியோ, சுப்பையா ஆசாரியோ.